வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று பார்த்தீங்கன்னா மத்திய அரசு பொதுமக்கள் குறைகளை 30 நாட்களில் ஏற்கனவே தீர்க்க வேண்டும் என்று இருந்த விதியை புதிதாக மாற்றம் செய்யப்பட்டு 21 நாட்களில் அந்த குறைகளை தீர்க்க வேண்டும் என்று ஒரு புதிய விதிகளை வெளியிட்டுள்ளது. அது தொடர்பான விஷயங்களை வாசிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். பொதுமக்கள் குறைகளை 21 நாட்களுக்குள் தீர்க்க வேண்டும், புதிய விதிமுறைகளை வெளியிட்டது மத்திய அரசு. புதுடெல்லி. பொதுமக்கள் குறைகளை 21 நாட்களுக்குள் தீர்க்க வேண்டும் என்று மத்திய அரசு வெளியிட்டுள்ள புதிய விதிமுறைகளில் கூறப்பட்டுள்ளது. குறைகளை தீர்க்குமாறு கோரிக்கை அல்லது புகார் கொடுக்கும் பொதுமக்களின் மனுக்கள் மீது 30 நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற விதி தற்போது உள்ளது. இந்நிலையில் பொதுமக்களின் குறைதீர்ப்பு கால அவகாசத்தை 21 நாட்களாக குறைத்தல் உள்ளிட்ட புதிய விதிமுறைகளை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. மத்திய அரசின் ஒவ்வொரு துறையிலும் இனி இந்த புதிய விதிமுறைகள் பின்பற்றப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது www.pgportal.gov.in என்ற பெயரில் குறைத்தீர்ப்பு மனுக்களுக்கான தனி இணையதளம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த இணையதளத்தை பொதுமக்கள் அணுகி தங்களது புகார்களை தெரிவிக்கலாம். ஒற்றை சாளர முறையில் இந்த கோரிக்கை மனுக்கள் பரிசீலிக்கப்படும். மேலும் குறைகளை தீர்க்க தற்போது பின்பற்றப்பட்டு வரும் 30 நாட்கள் கால அவகாசத்தை 21 நாட்களாக மத்திய அரசு குறைத்துள்ளது. இந்த இணையதளத்தில் பொதுமக்கள் எளிதாக தங்களது குறைகளை பதிவிட முடியும். அந்த அளவுக்கு பொதுமக்கள் எளிதாக பயன்படுத்தும் வகையில் இணையதளம் வடிவமைப்பு செய்யப்பட்டுள்ளது. 21 நாட்களுக்குள் குறைகளை தீர்க்க முடியவில்லை என்றால் சம்பந்தப்பட்ட துறையோ அல்லது நிர்வாகமோ அளிக்க வேண்டும் என்று மத்திய நிர்வாக சீர்திருத்தங்கள் மற்றும் பொது மக்கள் குறைதீர்ப்பு துறை DARPG தெரிவித்துள்ளது. மேலும் குறைகள் தீர்க்கப்பட்ட விவரத்தை சம்பந்தப்பட்ட பொது மக்களுக்கு SMS மற்றும் இமெயில் மூலமாக அனுப்ப வேண்டும் என்றும் புதிய விதிமுறைகளில் மத்திய அரசு கூறியுள்ளது. மேலும் சம்பந்தப்பட்டவரிடம் இருந்து குறைகள் தீர்க்கப்பட்டதற்கான பதிலையும் அவரது கருத்துக்களையும் பெற வேண்டும் என்றும், ஒருவேளை குறை தீர்ப்பு விஷயத்தில் சம்பந்தப்பட்டவர் திருப்தி அடையவில்லை என்றால் அவர்கள் மீது கோரிக்கை மனுவை துறையின் மூத்த அதிகாரிக்கு அனுப்பலாம் என்றும் புதிய விதிமுறைகளில் கூறப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு துறையிலும் பொதுமக்கள் குறைதீர்ப்புக்காக நோடல் அதிகாரிகள் நியமிக்கப்பட உள்ளனர். இந்த அதிகாரிகள் பொதுமக்களின் குறைகளை உடனடியாகவும் நியாயமாகவும் திறமையாகவும் நிவர்த்தி செய்வார்கள். மேலும் ஒரு துறைக்கு கோரிக்கை மனு வரும்போது அது தங்கள் அமைச்சகம், துறை, அலுவலகம் தொடர்பானது அல்ல என்று குறிப்பிடக்கூடாது. மேலும் அந்த புகாரை சம்பந்தப்பட்ட துறைக்கோ அல்லது அதிகாரிக்கோ மாற்ற முயற்சிக்க வேண்டும். நிலுவையில் உள்ள மனுக்களை கண்காணித்தல், திறமையான வகையில் மனுக்களை பிரித்தல், செயல்முறை மற்றும் கொள்கை மேம்பாடுகளுக்கான கருத்துக்களை ஆய்வு செய்தல், பிரச்சினைக்கான மூல காரணத்தை ஆராய்தல், புகார்களின் மாதாந்திர தகவல் தொகுப்புகளை தயார் செய்தல் ஆகியவை நோடல் அதிகாரிகளின் பொறுப்புகளாக இருக்கும். குறைத்தீர்ப்பு மையங்கள் மேலும் ஒவ்வொரு அமைச்சகம், துறைகளின் சார்பில் முழுமையாக செயல்படும் வகையில் போதிய ஆள் பலத்துடன் குறைத்தீர்ப்பு மையங்கள் அமைக்கப்படும் என்று மத்திய நிர்வாக சீர்திருத்தங்கள் மற்றும் பொதுமக்கள் குறைத்தீர்ப்பு துறை DARPG தெரிவித்துள்ளது. இதுபோல் அந்த செய்தித்தாளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.